ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம வந்துட்டு சுடிதார், ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு தச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து தூக்கி போடாமல் எப்படிலாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வந்துட்டு நிறைய வந்துட்டு துணிலாம் வந்துட்டு மிச்சமாகும் போது, அது மட்டும் இல்லாமல் நம்ம சுடிதார்லாம் வந்து கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்துட்டு சைட்லலாம் வந்துட்டு அதிகமாக வந்து நமக்கு துணி வந்துட்டு மிச்சமாகும். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியிலலாம் போகும்போது அந்த ஹேண்ட்பேக்குக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் தைச்சி வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் காசு கூட நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். இல்லை ஒரு பேனா, பென்சில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பவுச் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படிங்க போகும்போது கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு புரியும். இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய துணியில் என்னென்ன மாதிரி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்துட்டு நான் அடுத்தடுத்து நான் போடுறேன். இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அகலம் வந்துட்டு நம்ம பதினோரு இன்ச்சு வந்துட்டு வச்சு கட் பண்ணிக்கிறோம். ஃபுல் அகலம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருபத்தி ரெண்டு இன்ச்சு வரும். நான் டபுள் பீஸாக வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு நம்ம பாதி பாதி அளவு தான் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். அப்படி பாதி அளவு பார்க்கும்போது நமக்கு அகலம் வந்துட்டு பதினோரு இன்ச்சு, சரியா? உயரம் வந்துட்டு நம்ம ஆறு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்துட்டு எடுத்திருக்கோம். இது வந்துட்டு நான் ஒரு ஒன் சைடு இருக்கு இல்லையா பீஸ், இது மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி நான் ரெண்டு பீஸ் வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டு நான் சொன்ன அலவன்ஸை நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இன்னொரு துணி வந்துட்டு உள்ள லைனிங் துணி மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தச்சுட்டு சுற்றிலும் இருக்கும் இல்லையா எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சுடிதார்லாம் நம்ம வந்துட்டு கட் பண்ணும்போது சைடில் நிறைய மிச்சமாகும் போது ஒவ்வொரு சுடிதார் மெட்டீரியலும் வந்துட்டு டிசைன் வந்துட்டு அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி துணிலெலாம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பவுச்லாம் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தலைக்கு வைக்கக்கூடிய பேண்ட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக அதுக்குன்னு வந்து நம்ம துணி வாங்கி தைக்காமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துணியில் தான் வந்துட்டு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இது கூட வந்துட்டு ஒரு சுடிதார் நான் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் சுடிதார் தைச்சி கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் கேட்கலாம், இந்த சுடிதார் மெட்டீரியல் வந்துட்டு மீதி இருக்கும் போகும்போது நீங்கள் பவுச் மாதிரி நான் தைச்சி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சரி தைச்சி கொடுமான்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கும் வந்து நீங்கள் தனியாக வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இதுக்குன்னு வந்து நம்ம மெனக்கெட போகிறது கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய துணியில் மீதி இருக்கக்கூடிய துணியை வச்சு தான் நம்ம வந்துட்டு தைக்க போகிறோம்.
அதுக்கும் வந்துட்டு நம்ம தனியாக சார்ஜ் பண்ணி நம்ம வந்துட்டு காசும் வந்துட்டு வாங்க போகிறோம். இதனால் வந்துட்டு உங்ககிட்ட வந்து சுடிதார் தைச்சிட்டோம் அப்படின்னா தனியாக இருக்கக்கூடிய, அதாவது மீதி இருக்கக்கூடிய அந்த துணியில் நீங்கள் பேண்டும் தைச்சி தரீங்க, இந்த மாதிரி பவுச்சும் வந்து தைச்சி கொடுக்குறனால நீங்கள் வந்துட்டு சீக்கிரமாக டைலரிங்கில் பிக்கப் ஆகிறதுக்கு நிறைய வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து நீங்கள் சம்பாதிக்கவும் வந்துட்டு ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்துட்டு பயன்படுத்தி பாருங்கள். வீட்டிலேருந்தே வந்துட்டு தைக்க தெரிஞ்சால் மட்டும் போதுங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேண்டு தைக்கலாம், அதுக்கப்புறமேட்டு பவுச்சு தைக்கலாம், சின்னதாக வந்துட்டு தலகாணிக்கு உரம் இருக்கு இல்லையா, அது வந்து தைச்சி கொடுத்து கூட சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறமா பெட்டு கவருக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம், செல்ஃபுக்கு நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன் வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு தைக்கிறதுக்கெலாம் இருக்குது. நிறைய பேர் வந்து ட்ரெஸ் இருக்கும், அது மேல் தையல் வந்துட்டு எப்படி போடுறது, எங்கே போய் போடுறதுன்னு கூட தெரியாமல் கூட நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கூட தைச்சி கொடுத்து கூட நீங்கள் வந்துட்டு சம்பாதிக்கலாம். நீ அதாவது நம்ம சுடிதாரு ப்ளவுஸ் தான் மட்டும்தான் நம்ம தைச்சி கொடுத்து சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இல்லை, அதையும் தாண்டி சின்ன சின்ன தையல்லாம் இருக்குது. நீங்கள் அது கூட தைச்சி கூட சம்பாதிக்கலாம். இது மட்டும்தான் பண்ணணும், இது மட்டும்தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு மிஷின் மட்டும் ரன் பண்ண தெரியும், நமக்கு தைக்க தெரியும், நம்மளுடைய தையல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்க போகும்போது கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி மாடல் வேணாலும் நீங்கள் வந்துட்டு தைக்கலாம். இப்போ பவுச் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மா நார்மல் கிளாத்தில் தான் வந்து தைச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உள்ளே வந்துட்டு பஞ்சு வச்சுட்டு எப்படி நம்ம தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ வந்து நான் போடுறேன். அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு நல்லா ஒரு கிராண்டாக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா ஒரு வெயிட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தைச்சி கொடுத்தாலும் கஸ்டமருக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். எல்லா டைலருக்குமே வந்துட்டு ப்ளவுஸு சுடிதார் இதெல்லாமே தைச்சிருவாங்க. ஆனால் பிடிக்காதது ஒன்று என்னன்னு தெரியுமா? அந்த ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டுறதும் அந்த கழுத்துக்கு எம்மிங் பண்ணுறதுக்குமே வந்துட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். பட் ஆனால் நம்ம அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூட நமக்கு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். அது கொக்கி கட்டுறதுக்கும் அந்த ஐப்படி கட்டுறதுக்கு அதுக்கப்புறமேட்டு கழுத்து எம்மிங் பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பாக வந்துட்டு ஆயிரும். ஆனால் அது பொறுமையாக கரெக்டாக பார்த்து பார்த்து தைக்கணும். அதனால வந்துட்டு டைம் வந்துட்டு அதிகமாக இழுக்கும். அது கூட தைச்சி கொடுத்து கூட நீங்கள் வந்துட்டு காசு வந்துட்டு சம்பாதிக்கலாம். நேர்மையாக பண்ணி நம்ம சம்பாதிக்கும் போது எந்த தொழில் வேணாலும் செஞ்சு நம்ம வந்துட்டு சம்பாதிக்கலாங்க. யாரையும் மட்டும் நம்ம ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. இப்போ நான் ஜிப்புக்கு வச்சுட்டு நான் தைச்சிட்டு காட்டியிருப்பேன். இதுக்கு வந்து நீங்கள் சிங்கிள் ஃபுட்டை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் தைக்கும் போது அந்த ஜிப்பு தைச்சி முடிச்சோன்னே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம சிங்கிள் ஃபுட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மாற்றிட்டு தைக்கணும். ஃபஸ்ட்டே நான் வந்துட்டு ஒரு ஆறு இன்ச்சில் வந்து நான் கட் பண்ணிவிட்டு தைச்சேன் இல்லையா, அதை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம தைச்சிக்க போகிறோம். அப்போ தான் நம்ம பவுச்சை வந்து நம்ம எடுக்கும் போது நம்ம யூஸ் பண்ணும்போது சைடில் வந்துட்டு கையில் மாட்டிக்கிறதுக்கும் நமக்கு வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு நார்மலாக வச்சுருக்கேன் இல்லையா, இதே வந்துட்டு நீங்கள் ஒரு ஹார்ட்டு போட்ட மாதிரி வைக்கிறதா இருந்தால் கூட வைக்கலாம். அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
அடுத்தடுத்து இந்த மாதிரி மீதமான இருக்கக்கூடிய துணியில் என்ன மாதிரி தைக்கலாம், என்ன மாதிரிலாம் வந்துட்டு நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது வந்து வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்குது, உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலு சைடு ஃபுல்லாக வந்துட்டு தைக்கணும். தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஜிப்பை வந்துட்டு உள்ளே தள்ளிட்டு தான் நம்ம ரெண்டு சைடுமே வந்துட்டு கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியும். இப்போ நம்ம தைச்சி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நாலு மூலையிலையும் வந்துட்டு நம்ம மறுபடியும் வந்துட்டு தைக்கணும். சாரி, இந்த ரெண்டு மூலையில் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு தைக்கணும். ஏன்னா இப்படியே நீட்டாக வந்து நம்ம தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு நமக்கு அகலமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும் அகலம். இந்த மாதிரி நம்ம ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம தைச்சி கொடுக்கும் போகும்போது உள்ளே பார்க்கறதுக்கு நல்லா வந்துட்டு அகலமாக இருக்கும். நல்லா போச்சு மாதிரி நல்லா உள்ளே வந்துட்டு நல்லா அகலமாக நிறைய திங்ஸ் வந்துட்டு வைக்க வைக்க முடியும் உள்ளுக்குள்ளே. இப்போ நான் ஒரே கிளாத்துலேயே எனக்கு வந்துட்டு பாக்ஸ் பாக்ஸாக இருந்தது, அதனால் நான் வந்துட்டு அப்படியே தைச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த மாடல் வேணாம், ஒரு நாலஞ்சு கிளாத்து மாதிரி தான் இருக்குது, அந்த மாதிரி மாடலில் வந்துட்டு சேர்த்து வச்சு தைக்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே ஒரு நாலஞ்சு கலர் எடுத்துக்கோங்க. இந்த அலவன்ஸில் வந்துட்டு வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த அலவன்ஸை வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு தைக்கும் போது நீங்கள் கேட்ட மாதிரியே ரெயின்போ மாதிரி கூட நல்லா நாலஞ்சு கலர் வச்சு கூட நம்ம வந்துட்டு தைக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் பீஸாக ரெண்டு இன்ச்சிக்கு ரெண்டு இன்ச்சிக்கு நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த பதினோரு இன்ச்சு அகலமும் ஆறு இன்ச்சு உயரமும் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு தைச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெயின்போ பவுச்சு வந்துட்டு கிடச்சிரும். இப்போ நான் ஒரே கிளாத்லேயே வச்சு நான் தைச்சிக்கிட்டேன். எனக்கு எனக்கு வந்துட்டு இதுலேயே டிசைன் வந்துட்டு நிறையா இருந்தது, அதனால நான் வந்துட்டு இந்த மெத்தட்லேயே நான் வந்துட்டு தைச்சிக்கிட்டேன். இப்போ நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நான் தைச்சேன் இல்லையா, இதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தைக்கிறனால நமக்கு கீழே வந்துட்டு நல்ல ஒரு அகலமாக இருக்கும் பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வந்துட்டு நீட்டாக இருக்குது. நம்ம சிங்கிள் வந்துட்டு கைடு வந்துட்டு நம்ம மாற்றி தைச்சனால நமக்கு அந்த ஜிப்பு தைச்ச இடத்துலேயும் நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங் வந்துட்டு சூப்பராக இருக்குது. அந்த சைட்லேயே தொங்குறது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அழகாக இருக்குது. கீழே வந்துட்டு நல்லா அகலமாக இருக்குது. இது போல் வீடியோ வேணும், நல்ல ஒரு டிப்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட நம்ம வந்துட்டு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுதா, எவ்வளோ வேணாலும் உள்ள உள்ளுக்குள்ளே வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஹார்ட் போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.